பட் அதில் ரெண்டு மீனிங் இருக்கு. பணி தொடருமா, your direction continue ஆகுமா, ஒரு கொஸ்டின். அண்ட் இந்த பணியோட சீக்வல் வருமா, பணி தொடருமா?
இது இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த மாதிரி நிறைய ஆசை இருந்துச்சு. ஆனால் அது விஜய் சூர்யா சார் சொன்ன மாதிரி அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸான ஒர்க்கு. நடிக்கிறது நான் ரசித்து பண்ணுற விஷயம், இதுவும் ரசித்து தான் பண்ணுறேன் நான். இது அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இப்போ அதனால இப்போ வந்து இந்த பைபாஸ் எல்லாம் முடிஞ்சு ஐசியூவில் வந்து இருக்கார்ல, அந்த மாதிரி நான் ஆசுவாசம். ஓகே, அவ்வளோதான். என்ன யோசிக்க முடியல எதுவும்.
சார், இது கேரளாவில் ஏன் ஏன் போன வாரம் ரிலீஸ் பண்ணிட்டீங்க? அங்கே சக்ஸஸ் ஆன பிறகு உங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? அது எதாவது எதிர்பார்த்துருந்தீங்களா வெயிட்டிங்?
அது அந்த சக்ஸஸ் ஆனது மட்டும்தான்.
இல்லை, இப்போ பான் இந்தியான்னு எல்லாமே ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அதை பார்த்து ரிசல்ட்டை பார்த்து ரிலீஸ் பண்ணுறீங்களா?
ஆம், இல்லை, இங்கே தி- நிஜமா சொன்னா நிறைய ரிலீஸ் தமிழ்ல இருந்துச்சு, தியேட்டர் கிடைக்கல. இப்போ அப்புறம் பண்ணலாம் நினைச்சேன், அதுதான்.
Uh, Joju sir, congratulations, a fantastic film. Thoroughly enjoyed the film.
Thank you.
இப்போ the question that I'm asking வந்து is on behalf of Malayalam cinema. இப்போ மற்ற South Indian languages வந்து they're all making, when they release a film, they release it in all four South Indian languages and ஹிந்திலையும் போடுறாங்க, அஞ்சு லாங்குவேஜஸ் ரிலீஸ் பண்றாங்க. Malayalam cinema has always provided us uh, quality content and you know we're impressed with exceptional Malayalam films. In fact, இந்த படமே கூட இப்போ இங்க இங்க ஸ்க்ரீன் பண்ணலன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. Vast majority of us would have missed it. Why is it that you know you are not making pan-Indian films, especially except for Dulquer Salmaan, who's actually you know whose movies are being made into pan-Indian films? Most other Malayalam films which are coming out are quality content which we find out later. Uh, why is it that you know other languages நீங்க simultaneously release பண்ண மாட்டேங்கிறீங்க?
எனக்கு அந்த மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது. இப்போ நான் வந்து இப்போ எனக்கும் ஆசை இருக்கு, இந்த படம் ஒரே டைமில் எல்லா இடத்துக்கும் வரணும், மக்கள் பார்க்கணும் எல்லாம். ஆனால் எனக்கு கிடைச்சது இப்போ தான். இப்போ தான் இப்போ பண்ணால் தியேட்டர் கிடைக்கும்னு சொல்லிட்டேன். அதனால அப்படி வந்தேன். ஆசை இருக்கு, ஒரே படியாக ரிலீஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கு. ஆனால் இப்போ தான் முடிஞ்சது. அது தெரியாது, இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதுக்கப்புறம் தான் எல்லா லாங்குவேஜிலும் இது ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு டிசைட் பண்ணிட்டேன். ஏன்னா ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னேன், எல்லா மக்களுக்கு பிடிக்கும். அது சொல்லுது நம்ம ஃப்ரெண்ட் டைரக்டர்ஸ் பார்த்ததுக்கப்புறம் சொன்னதுனால மட்டும்தான் இது ட்ரை பண்ணுறது.
சார், நீங்கள் ஒரு நடிகர், இப்போ முத முத சார் இங்கே டைரக்டும் பண்ணியிருக்கீங்க, பிரமாதமாக இருக்குது படம். அதே நேரத்தில் உங்களை மாதிரி இப்படி ஆஜானுபாகமாக இருக்கிறவங்க வில்லனாகவும் அந்த சைஸில் போடலாம்ல, எப்படி இந்த கிரியேட்டிவிட்டி? அவங்க உங்களை தாண்டி அடிச்சு தூக்கி இருக்கிறாங்க ரெண்டு பேரும். எப்படா மாட்டுவாங்க உங்க கையிலங்கிற லெவலில் பார்க்குற எங்களுக்கு பெப்பாக இருந்தது. அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. எப்படி அந்த ஐடியா தோணுச்சு? ஏன்னா இங்கெல்லாம் ஹீரோவோட வில்லன் பெருசாக இருப்பாப்புல, நீங்கள் ரெண்டு சின்ன பசங்களை போட்டிருக்கீங்க.
இல்லை, இந்த கிரிமினல் வந்து இந்த படத்தில் இவர் எதுவுமே தம் கூட யூஸ் பண்ணல, ட்ரிங்க்ஸ் எதுவுமே இல்லை. ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் கிரிமினல் மைண்ட் வந்து அது உள்ளே இருக்கிறது இல்லை, மைண்ட் செட் உருவத்தில் இல்லை.
உருவத்தில் இல்லை.
தண்ணி போட்டாலும் வலிச்சாலும் அது அது இருந்தால் ஏறிடும், இல்லைன்னா இ- இது நான் இன் my opinion, இது இதுதான் கரெக்டுன்னு சொல்லலை. அப்புறம் அது என்னோட யோசனை, இந்த மாதிரி ரெண்டு பசங்க வேணும், அந்த அது தேடிட்டு இருந்தேன் அவருக்காக. அப்போதான் இவர் வந்து பிக் பாஸ் அதில் கசத்திட்டு இருந்தேன், அப்படித்தானே சொல்கிறோம்.
ஆமாம்.
ரெண்டு பேரும் வந்து ஒரு பேரா வந்து அந்த அதில் ஒரு நான் பிளே எல்லாம் நான் பார்த்து ரசிச்சு ரசிச்சு அப்புறம் இவரே பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனால் கண்டிப்பாக இதுதான் என்னோட டிசைன், இந்த இந்த மாதிரி இருக்கணும் இவர், அதுதான் என்னோட டிசைன்.
இப்போல்லாம் தமிழ் படங்களுக்கு கூட ஆங்கிலத்தில் தான் டைட்டில் வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் பனின்னு டைட்டில், மலையாளத்துலேயும் அதான் டைட்டிலா? ரெண்டாவது அந்த கார் கூட டிஃபெண்டர்னு காட்டுறீங்க. அந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சிருந்தா இன்னும் வேற லெவலில் இருந்திருக்கும்ல.
அது நிறைய பேர் சொல்லிட்டு நான் பி- என்ன அது அதுவும் யோசிக்கிறது டைம் கிடைக்கல, அதுதான் நிஜம். டிஃபெண்டர் போடணும்னு சொன்னேன், அப்புறம் நான் டிஃபெண்ட் ஹலோ ஆ டிஃபெண்டர் அந்த டைட்டில் வைக்கலான்னு நினைச்சு ட்ரை பண்ணிட்டேன். இப்போ வேற யாரோ ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். பண்ணினா சம்பவம் இங்க சொன்னா அதுதான் அதோட மீனிங்.
சேட்டா.